அம்மா கொஞ்சம் பாருங்க, ஐயா கொஞ்சம் கேளுங்க, அம்மா கொஞ்சம் பாருங்க. அல்லேலூயா பாட்டுக்காரங்க, நாங்கள் எல்லாம் ஏசப்பாக்கு சொந்தக்காரங்க. ஓ அல்லேலூயா பாட்டுக்காரங்க, நாங்கள் எல்லாம் ஏசப்பாக்கு சொந்தக்காரங்க. பட்ட பதவி எல்லாம் பறந்து போகுங்க, உங்க கெட்ட குணங்கள் எல்லாம் மாறி போகுங்க. அல்லேலூயா அல்லேலூயா அல்லேலூயா, ஓ அல்லேலூயா அல்லேலூயா அல்லேலூயா. பட்ட பதவி எல்லாம் பறந்து போகுங்க, உங்க கெட்ட குணங்கள் எல்லாம்
மாறி போகுங்க.
நல்ல வழி தருபவரோ இயேசு தானுங்க, நல்ல வழி தருபவரோ இயேசு தானுங்க. அந்த வழி வேண்டுமானால் வந்து பாருங்க, அந்த வழி வேண்டுமானால் வந்து பாருங்க. அக்கா கொஞ்சம் பாருங்க, அண்ணா கொஞ்சம் கேளுங்க, அக்கா கொஞ்சம் பாருங்க, அண்ணா கொஞ்சம் கேளுங்க. அல்லேலூயா பாட்டுக்காரங்க, நாங்கள் எல்லாம் ஏசப்பாக்கு சொந்தக்காரங்க. ஓ அல்லேலூயா பாட்டுக்காரங்க, நாங்கள் எல்லாம் ஏசப்பாக்கு சொந்தக்காரங்க. மாளிகை மாடங்களை கேட்கவில்லைங்க, ஓ பொண்ணு பொருளையோ தேவையில்லைங்க. அல்லேலூயா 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 அல்லேலூயா. மாளிகை மாடங்களை கேட்கவில்லைங்க, ஓ பொண்ணு பொருளையோ
கேட்கவில்லைங்க.
கெட்டு போன இதயத்தையே கேட்கிறாருங்க, கெட்டு போன இதயத்தையே கேட்கிறாருங்க. உள்ளத்தில் இயேசு வாழ துடிக்கிறாருங்க, உள்ளத்தில இயேசு வாழ துடிக்கிறாருங்க. ஐயா கொஞ்சம் கேளுங்க, அம்மா கொஞ்சம் பாருங்க, ஐயா கொஞ்சம் கேளுங்க, அம்மா கொஞ்சம் பாருங்க. அல்லேலூயா பாட்டுக்காரங்க, நாங்கள் எல்லாம் ஏசப்பாக்கு சொந்தக்காரங்க. ஓ அல்லேலூயா பாட்டுக்காரங்க, நாங்கள் எல்லாம் ஏசப்பாக்கு சொந்தக்காரங்க. சொந்தக்காரங்க எனக்கு ரொம்ப பேருங்க, சொந்தக்காரங்க எனக்கு ரொம்ப பேருங்க. இயேசு அப்பா அன்பினிலே வந்து பாருங்க, இதயத்தை தந்து பாருங்க. இயேசு அப்பா அன்பினிலே வந்து பாருங்க, இதயத்தை தந்து பாருங்க.